முதன் முதலாக ஒரு மனிதன் ஏன் குடிக்கிறான், அதற்கு என்ன காரணம்? வணக்கம் மக்களே. ஒருத்தன் குடிக்கிறான் குடிக்கிறான் குடிக்கிறான், குடிச்சிட்டு சுத்திக்கிட்டே இருக்கான், சிகரெட் அடிக்கிறான், புயலை போடுறான், இது மாதிரியான பல போதை வஸ்துக்களை வந்து பயன்படுத்துறான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குறையா சொல்லிக்கிட்டே இருக்கோம். நம்ம எல்லாரும் ஒண்ணு யோசிச்சு பார்த்தோமா, அவன் முத முதல்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்ப குடிய ஆரம்பிச்சான், எந்த காரணத்துக்காக குடிய ஆரம்பிச்சான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்னைக்காச்சும் ஒரு நாள் யோசிச்சிருக்கோமா? என்னைக்குமே நம்ம யோசிச்சது கிடையாது. நம்ம எல்லாருமே நமக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தை நம்ம செய்வோமா அப்படின்னு கேட்டோம்னா செய்ய மாட்டோம். நமக்கு பிடிக்காத ஒரு உணவை நம்ம சாப்பிடுவோமா அப்படின்னு கேட்டா நம்ம சாப்பிட மாட்டோம். சரக்கடிக்கிறது அப்படின்றது எல்லா மனுஷனுக்குமே பிடிச்சு குடிக்கிறான், அந்த டேஸ்ட் வந்து பிடிச்சு குடிக்கிறான் அப்படின்னு கேட்டா அது கிடையவே கிடையாது. முதன் முதலாக குடிக்கும் போது அவங்களுக்கு அந்த டேஸ்ட் பிடிக்கவும் பிடிக்காது, ஒண்ணுமே அது ஒரு ஒரு பெரிய ஒரு நரக வேதனை. முத முதல்ல ஒருத்தன் சரக்கடிக்கிறான்னு வச்சுக்கோமே, சரக்கடிக்கிறான் அப்படின்னா அது உள்ள போகும்போது நம்ம தொண்டை பகுதி இருக்கு பார்த்தீங்களா, தொண்டையிலேருந்து குடல் எல்லாமே எரியும், அடுத்து கொமட்டல் வரும், வாமிட்டு வரும், அது ஒரு கெட்ட நாத்தம் அடிக்கும். ஸோ இவ்வளவு இருந்தும் முதன் முதலாக அவர்கள் குடிப்பதற்கு காரணம் என்ன, ஏன் குடிக்கிறாங்க? சமூக காரணம், சோசியல் ரீசன். சமூக காரணம், சோசியல் ரீசன் அப்படின்னு என்னன்னு பார்த்தோம்னா, ஆஹ் முதன் முதலா ஒரு நபர் ஒரு கூட்டத்திலேயோ ஒரு விருந்து நிகழ்ச்சியிலேயோ இல்ல ஃப்ரெண்ட்ஸுங்களோட டைம் பாஸ் பண்றதுக்கான ஒரு இடங்கள் கிடைக்கும் போது அந்த இடத்துல உட்காந்து ஆரம்பிக்கிறது தாங்க. இப்ப நம்ம ஆல்ரெடி வந்து நம்மளுடைய முந்தின வீடியோல எல்லாம் நம்ம சொல்லியிருப்போம், காது குத்து, கல்யாணம், இது எல்லாத்துலயும் வந்து நம்ம குடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப குடிக்கக்கூடிய நபர்கள் உட்கார்ந்து கொண்டு மது அருந்திக்கிட்டு இருக்கக்கூடிய இடத்துல புதுசா ஒரு நபர் போய் உட்கார்ந்து, இப்ப இவங்களுக்கு முன்னாடி எல்லாம் அந்த ஒரு அது ஒரு நட்பு வட்டம் தானே, ஒரு நட்பு வட்டம், ஒரு உற்றார் உறவினர்களோட வட்டம் தானே அது. அந்த இடத்துல உட்கார்ந்து ஆரம்பிக்கிறது தான் சமூக காரணம். சமூக காரணங்களினால் ஒரு மனிதன் குடிக்க தொடங்குவது அப்படின்னு சொல்றாங்க. கலாச்சார காரணம், கல்ச்சர் ரீசன். இது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு சில சமூகங்களில் குடிப்பது என்பது கலாச்சாரத்தினுடைய ஒரு பகுதியாகவே இருக்கிறது. ஆஹ் நம்ம தமிழ்நாட்டில் உள்ள ஒரு சில சமூகங்கள்ல வந்து இது மாதிரி இருக்குதா? ஒரு சில சமூகங்கள் என்ன, எல்லா சமூகத்திலையும் குடிப்பது என்பது ஒரு பகுதியாக, கலாச்சாரத்தினுடைய ஒரு பகுதியாக இருக்கிறதா என்று கேட்டால் நம்ம தமிழ்நாட்டுல அப்படி இல்லை. நம்ம தமிழ்நாட்டுல அப்படி கிடையாது.
இதுவே நமக்கு பக்கத்துல இருக்கிற அண்டை மாநிலமான கேரளத்துல பாத்தீங்கன்னா இது இருக்கு. ஒரு சில சமூகத்துல நம்ம வீட்டுக்கு விருந்தினர் வந்தாலோ இல்ல நம்ம விருந்தினரா ஒரு சில வீடுகளுக்கு போனாலோ அந்த சமூகத்துல வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம சாப்பாடு டேபிள் இருக்கு பாத்தீங்களா, டைனிங் டேபிள், டைனிங் டேபிள்ல விருந்து உபசரிப்பு நடப்பதற்கு முன்பாக மது உபசரிப்பு, இது வந்து அவங்களோட பண்பாடு, இது அவங்களோட கலாச்சாரம். எல்லா சமூகத்திலையும் நடக்கிறது கிடையாது. ஒரு சில சமூகத்தில் கேரளத்துல இன்னைக்கு நடைமுறையில உள்ள ஒரு பழக்கம் அது. என்னன்னா, உணவு கொடுப்பதற்கு முன்பாக மது கொடுத்து விட்டு உணவு விருந்தை அங்கு ஆரம்பிப்பது உண்டு. அந்த நேரத்துல விருந்தினராக வரக்கூடிய நபர்களில் ஒரு நபர் குடிப்பழக்கம் இல்லாத ஒரு பையன், ஒரு சின்ன பையனா இருக்கான் அப்படின்னா அவனும் அந்த நேரத்துல அந்த பையனும், அந்த பெண்ணாக இருக்கலாம் ஆணாக இருக்கலாம், யாரா இருந்தாலும் எந்த பாலினத்தவரை சேர்ந்தவராக இருந்தாலும் அந்த நேரத்துல மது குடிச்சுதான் ஆகணும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து பண்பாடு, இது கலாச்சாரம் அப்படின்ற ஒரு முறைய இன்னைக்கும் பின்பற்றிட்டு தான் இருக்காங்க. அடுத்து இன்னொரு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயம் ஒண்ணு நடந்துகிட்டு இருக்குங்க கேரளத்துல. என்ன தெரியுமா? நம்ம மக்கள் நம்ம மக்கள் வெள்ளிக்கிழமை ஆனா மாரியம்மன் மாரியம்மன் சாமியை கும்பிடுறாங்க, சனிக்கிழமை ஆனா பெருமாள், வியாழக்கிழமை அப்படின்னம்னா தட்சிணாமூர்த்தி குரு பகவான் அப்படின்னு கும்பிடுறாங்க. அப்ப வீக்லி ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு நாட்களுக்கு தகுந்த மாதிரி வந்து சாமியை பிரிச்சு வச்சுட்டு நம்ம கும்பிட்டுட்டு இருக்கோம். ஆனா அங்க ஒரு சில சமூகத்தார்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, வீக்லி ஒன் டே இது மதுவுக்கான நாள் அப்படின்னே ஒதுக்குறாங்க. இப்போ ஒரு சண்டேன்னு வச்சுக்கோமே, சண்டே அப்படின்னம்னா நம்ம எல்லாம் என்ன பண்ணுவோம், வெளியில சுத்துவோம், குடிப்பழக்கம் உள்ளவங்க குடிப்பாங்க, இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள்லாம் இங்க வந்து நடக்குது. அங்க என்னன்னா அவர்களுடைய பண்பாடு, அவர்களுடைய கலாச்சாரம் ஒரு சில சமூகத்தாரால் கடைபிடிக்கப்படுகிறது. என்ன அப்படின்னா, ஒரு வாரத்துல ஒரு நாள் மதுவிற்காகவே ஒதுக்குகிறார்கள். இதுதான் கலாச்சார காரணம்னு சொல்ல வர்றேன். அவர்களினுடைய பண்பாட்டை அப்படியே பின்பற்றி குடிக்காத நபரை கூட முதன் முதலாக குடிப்பழக்கத்திற்கு உந்துதலாக செய்யக்கூடிய செயல். அடுத்ததா பார்த்தோம்னா சூழ்நிலை காரணம், சுச்சுவேஷன். இன்னைக்கு நிறைய நபர்கள் சுச்சுவேஷன்னால இந்த போதை வஸ்துக்கள், கஞ்சா, சிகரெட்டு, ஆன்ஸு, கூலிப்பு, இந்த சரக்கு அடிக்ட்டு, இது மாதிரி நிறைய ஆகிறது உண்டு. இதுல முக்கியமா சரக்கு அடிக்ட் வந்து சூழ்நிலையின் காரணமாக மாறுறது வந்து எங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த குடிப்பழக்கமே இல்லாத இளைஞர்கள், குடிப்பழக்கம் இல்லாத இளைஞர்கள் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறாங்க பாத்தீங்களா? வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகும்போது அங்க நடக்கும்.
அங்க நடக்கும். ஆஹ் ஒரு சில தாய்மார்கள்லாம் வந்து கதறது உண்டு, சார் என்னுடைய குழந்தை, என்னுடைய பையன் இங்கேருந்து வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகும்போது சூப்பரா போனா சார், அவனுக்கு எந்த விதமான கெட்ட பழக்கமே இல்லை சார், திரும்பி வர்றான் எந்த நேரமும் குடிச்சுக்கிட்டே இருக்கான் சார், என்ன ரீசன்னே தெரியல அப்படின்னு சொல்றாங்க. அது காரணம் என்னன்னா, இப்ப யூரோப் கண்ட்ரிஸ் எல்லாம் போறாங்க பாத்தீங்களா, அங்க எல்லாம் குளிர் அதிகமா இருக்கும், மைனஸ்ல இருக்கும். ஸோ மைனஸ்ல இருக்கும்போது அங்க உள்ள நபர்களே அங்க உள்ள நபர்களே என்ன பண்ணுவாங்க, ஆஹ் இரவு தூங்கும்போது ஒரு கட்டிங்கோ ஒரு பெக்கு இந்த மாதிரி போட்டுட்டு தான் தூங்குவாங்க. ஸோ அப்பதான் அவங்களால இயல்பான வாழ்க்கையை வாழ முடியும். வேலைக்கு போகும்போதும் கொஞ்சம் அதை மருந்து மாதிரி அவங்க எடுத்துக்குவாங்க. அது வந்து ஆஹ் அவங்க குடிகாரர்கள், அவங்க வந்து மது பழக்கத்துக்கு அடிமை ஆயிட்டாங்க அந்த நாட்டவர்கள் அப்படின்னு நான் சொல்ல வரல, அதை அவங்க மருந்து மாதிரி எடுத்து பழகிக்கிட்டாங்க. ஆனா நம்ம என்ன பண்ணுவோம், அந்த நாட்டுல இருந்து அதை மருந்து மாதிரி எடுத்து பழகிக்கிட்டு நம்ம உடல் அதை ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறம் இந்தியா வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகும், அதை விட முடியாம நம்ம தவிப்போம். நம்ம விட முடியாம நம்ம தவிப்போம். ஏன்னா அந்த பழக்கம் நமக்கு ஒட்டிக்கிச்சுல, ஒட்டிக்கிட்டதுனால அதை விட முடியாம தவிக்கும் போது தவிர்க்கும் போது என்ன ஆகும், அது மேல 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 மருந்துக்காக குடித்தது மருந்துக்காக குடித்தது போதைக்காக நம்ம குடிக்க ஆரம்பிச்சிடுவோம். இதுதான் உண்மை. இது சூழ்நிலை காரணம். இன்னும் ஒரு சில இடத்துல வந்து நடக்கிறது உண்டு. சில நாடுகள் சில நாடுகளுக்கெல்லாம் போனதுக்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னம்னா, சார் அங்க என்ன சார் அதிகமா வேலை இருக்க போகுது, காலையில எந்திரிக்கிறோம், ஃப்ரெஷ்அப் ஆகுறோம், அடுத்து வேலைக்கு போறோம், மத்தியானம் சாயந்தரம் வர்றோம், நம்ம சாப்பிட்றோம், படுத்து தூங்குறோம், இவ்வளவுதான். அடுத்து வந்து இந்த லீவ் டைமு, அடுத்து வந்து இந்த ஃப்ரீ டைம்லாம் இருக்கு பாத்தீங்களா, ஃப்ரீ டைம்லையும் லீவ் டைம்லையும் வந்து என்ன பண்ணுவாங்க, அங்கேருந்து ஊர்ல இருக்கக்கூடிய அம்மா அப்பாவுக்கு ஃபோனு தான் பண்ணுவாங்க. ஃபோன் பண்ணிட்டு பேசிட்டு இருக்க முடியும். மற்றபடி அங்கே வந்து மிகப்பெரிய ஒரு டைம் பாஸ் எல்லாம் இருக்கா அப்படின்னு கேட்டோம்னா அதெல்லாம் அந்த அளவு இல்லை. அப்ப நேரம் கிடைக்கும் போது அவங்களுக்கு நேரத்தை கடத்துறதுக்கான ஒரு வழியா போதையை நாடி போறாங்க. ஒரு சில நாடுகள்ல, ஒரு சில இடங்கள்ல, ஒரு சில நபர்களுக்கு இது நடக்கிறது தான். இது நடப்பது உண்மை. அவங்களோட ஃப்ரீ டைம்ல என்ன சார் பண்ணுவாங்க இங்கே அப்படின்னம்னா, நம்ம பழகுன இடம், பக்கத்து தெருவு, அடுத்த தெருவு, நண்பர்கள், அம்மா அப்பாவோட உறவினர்கள் வீடுக்கு, மாமன் மச்சான் வீட்டுக்கு, இந்த மாதிரி குடிப்பழக்கம் இல்லாத நபர்கள் இதையெல்லாம் ஒரு வடிகாலா எடுத்துக்கிட்டு இங்க இருந்தாங்க அப்படின்னம்னா இதெல்லாம் வந்து பண்ணுவாங்க. பட் இதுவே வெளிநாட்டுல இருந்தாங்க அப்படின்னா வேலை வேலை விட்டா வீடு, வீடு வீடு விட்டோம்னா வேலை, இது மட்டும் தானே அவங்களோட ரொட்டீன் லைஃபா இருக்கும். ஸோ அந்த லீவ் டைம்ல என்ன பண்றாங்க, இவர்களுக்கு இவர்களுடைய நேரத்தை செலவழிப்பதற்கு வேறு வழி தெரியாமல் போதையினுடைய பிடியில் மாட்டிக்கொள்கிறார்கள். இது சூழ்நிலை ரீசன், தனிப்பட்ட காரணங்கள். இங்கதான் நம்ம ஆளுங்க எனக்கு எவ்வளவு கஷ்டம் இருக்கு தெரியுமா, குடும்ப கஷ்டம், பண கஷ்டம், இது எல்லா கஷ்டத்தையும் மன கஷ்டமா மாத்தி குடிக்க ஆரம்பிக்கிறது. இப்ப எந்த பிரச்சனையையும் அடுத்தவங்கள்ட்ட சொல்லி பேசணும் அப்படின்னம்னா அதுக்கு ஒரு தீர்வு இருக்குங்க. எதையுமே யார்கிட்டையுமே சொல்றது இல்ல, எல்லாத்தையும் நம்ம மனசுக்குள்ளேயே போட்டு வச்சுக்கிட்டு எனக்கு அவ்வளவு பிரச்சனை இருக்கு, எனக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்கு, எனக்கு அந்த பிரச்சனை இருக்கு, நான் இந்த காலையில இந்த பிரச்சனையை சரி பண்ணணும், நான் நாளைக்கு இந்த பிரச்சனையை வந்து எதிர்கொள்ளணும், இதே மாதிரி தனக்கு தானே தனக்கு உள்ளேயே ஒரு டிப்ரெஷனை ஏற்படுத்திக்கிட்டு எந்த ஒரு பிரச்சனைக்கு தீர்வே கண்டுபிடிக்க முடியாம குடியில போய் உழுகிறது தான் தனிப்பட்ட காரணம், பர்சனல் ரீசன். அவங்கள்ட்ட போய் பேசணும் அப்படின்னம்னா எந்த நேரமும் நெகட்டிவா தான் பேசுவாங்க, பாசிட்டிவா அவங்க பேசவே மாட்டாங்க. ஏன்னா அந்த நெகட்டிவான விஷயத்துக்கு ஒரு தீர்வு கண்டுபிடிக்கணும் அப்படின்ற ஒரு தொலைநோக்கு பார்வையோடு அவங்க அடுத்தடி எடுத்து வச்சாங்க அப்படின்னா பாசிட்டிவான விஷயம் அவங்களுக்கு கிடைச்சிருக்கும், அந்த விஷயத்துக்கான தீர்வு கிடைக்கும். சரிங்களா? அவங்க அதற்கு முற்படாமல் இருக்கக்கூடிய கஷ்டத்தை எல்லாமே, ஆகா எனக்கு இவ்வளவு கஷ்டம் இருக்கே, கடவுளே எனக்கு ஏன் என்னை ஏன் இவ்வளவு சோதிக்கிற அப்படின்னு கேட்டுக்கிட்டு அவங்களுடைய மன அழுத்தத்தை அதிகப்படுத்தி கொண்டு குடிப்பதுதான் தனிப்பட்ட காரணம். சமூக கூட்டம், இதையும் நம்ம ஒரு ரீசனா எடுத்துக்கலாம். ஆஹ் அவங்களுக்கு என்னப்பா கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் கூட்டின கூட்டம் அது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப ஒரு ஒருத்தனுக்கு குடிப்பழக்கமே இல்லாத ஒருத்தனுக்கு ஓசியில சரக்கு கிடைக்குதுங்க, ஓசியில சரக்கு கிடைக்குது, இது எதுக்கு நம்ம வேஸ்ட் பண்ணணும், கொஞ்சோண்டு டேஸ்ட் பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு டேஸ்ட் பண்றான்னு வச்சுக்குவோம். அந்த டேஸ்ட் பிடிக்காது, ஆனா அந்த போதை பிடிச்சிருச்சுன்னு வச்சுக்குவோமே. சரிங்களா? வேஸ்ட் பண்றதுக்கு பதிலாக டேஸ்ட் பண்றாப்புல, டேஸ்ட் பண்ணோடனே அந்த போதை பிடிக்குது அப்படின்னா அவர் திரும்ப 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 அந்த போதையினுடைய ருசியை ருசித்து பார்க்க ஆசைப்படுவார். சோ இந்த ரீசன்லையும் சமூக கூட்டங்களினுடைய ரீசன்ல ரீசனாலையும் ஒரு மனிதன் குடிப்பழக்கத்திற்கு முதன் முதலாக ஆளாகிறான். அடுத்ததா பார்த்தோம்னாங்க மரபணு காரணம், ஜெனட்டிக் ரீசன். இது ரொம்ப முக்கியமா பார்க்கணும். மிக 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 முக்கியமாக பார்க்கக்கூடிய காரணம் இது. காரணங்களிலேயே இது வந்து ரொம்ப முக்கியமா பார்க்கணும். என்னன்னு கேட்டோம்னா, வழி வழியாக பரம்பரை பரம்பரையாக குடிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்குவோமே. அவங்க தாத்தா மிக பெரும் குடிகாரர், அவங்க அப்பா மிக பெரும் குடிகாரர், ஒரு பையனோட அண்ணன், அந்த பையனோட அண்ணன் அண்ணேன்னு வச்சுக்கிட்டோம்னா அவரும் மிகப்பெரிய குடிகாரர். அப்ப இந்த பையன் வந்து என்ன ஆவாங்க அப்படின்னா, முதன் முதலாக இவரும் கட்டாயமாக குடிக்க தொடங்குவார். முதன் முதலாக குடிப்பதற்கு மரபணு காரணமும் ஒன்று. நான் இப்ப சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு ஆறு காரணம். இந்த ஆறு காரணத்துல நீங்க எந்த காரணத்துல வேணாலும் முதன் முதலில் உங்களுடைய குடியை ஆரம்பித்து இருக்கலாம்.
இன்னைய நிலைமைக்கு நீங்க எவ்வளவு பெரிய குடிகாரா இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, சரியாகணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்க நினைக்கணும், இல்ல உங்களை சரிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி உங்களுடைய உற்றார் உறவினரோ உங்களுடைய வீட்டில் உள்ளவர்களோ நினைக்கணும். நினைச்சிருந்தாங்க அப்படின்னால், உங்களால சரியாக முடியல அப்படின்னால் என்னைய தொடர்பு கொள்ளுங்க. எவ்வளவு பெரிய குடிகாரராக இருந்தாலும் சிறப்பான முறையில் சிறப்பான கலையில் பயிற்சி தரப்பட்டு அவர்களுக்கு நாற்பத்தி எட்டு நாட்களில் நாற்பத்தி எட்டு நாட்களில் முற்றிலுமாக பரிபூரணமாக குடியிலிருந்து விடுதலை செய்யப்பட்டு தரப்படும். நன்றி, வணக்கம்.